அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட ஜவ்வரிசி சேர்த்து ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியான டிஃபன் தான் பார்க்க போகிறோம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நான் வந்து இன்றைக்கி 3 டம்ளர் வந்து பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். மூணுமே ஒரே சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இங்கே பக்கத்துலேயே வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஜவ்வரிசி ஊற போட போகிறோம். தனித்தனியாக தான் நம்ம வந்து ஊற போட்டு எடுக்கணும். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 1.5 டம்ளர் வந்து நான் ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கிறேன். 3 டம்ளர் பச்சரிசிக்கு 1.5 டம்ளர் ஜவ்வரிசி. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஜவ்வரிசியில் பாருங்கள், ரொம்ப வந்து தண்ணி விட வேண்டாம். அது லேசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். அதே மாதிரி அரிசியும் நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து தண்ணி விட்டுட்டோம். இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு 4 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ரெண்டையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. அதே மாதிரி ஜவ்வரிசியும் பாருங்கள், நம்ம சரியான அளவில் தண்ணி விட்டனால நல்லா எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம ஜவ்வரிசியை தான் வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஊறின ஜவ்வரிசியை நம்ம வந்து அப்படியே சேர்த்துடலாம். நாங்கள் வந்து கரெக்டாக ஊற வச்சுருந்தோம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக தண்ணி எதுவுமே இல்லை. அப்படி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். ஜவ்வரிசியை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். கட் பண்ணி தோலெல்லாம் எடுத்து சீவிட்டு கட் பண்ணியிருக்கோம். அது உள்ளே சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகா அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை நம்ம வந்து அரைச்சி தேவையான அளவு தண்ணியை விட்டு அரைச்சி பாருங்கள், இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரிசி அரைக்க போகிறோம். 2 பேட்சஸாக போட்டு நாங்கள் அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு பேட்சை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து அரிசி ஊறின தண்ணியவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். அரிசியை வந்து நம்ம அரைச்சாச்சு. அதை வந்து அப்படியே நம்ம ஜவ்வரிசி அரைச்ச மாவோடையே நம்ம வந்து சேர்த்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி செகண்ட் பேட்சையும் நம்ம மிக்சியில் சேர்த்துட்டோம். இப்போ இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்சையும் நம்ம வந்து அரைச்சிட்டோம். இப்போ அதையும் வந்து பாருங்கள், இந்த மாவுலேயே நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கையை வச்சு இந்த உப்பு பெருங்காயம் வந்து நல்லா சேரணும், கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஜவ்வரிசியை வந்து நம்ம தனியாக அரைச்சிருந்தோம், அரிசியை வந்து தனியாக அரைச்சிருந்தோம். ரெண்டையும் நல்லா சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இந்த மாவு வந்து நல்லா ஒரு 4 ஹவர்ஸ் புளிக்கட்டும். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் வந்து ஒரு 100 மில்லி கிட்ட நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து இதில் 2 ஸ்பூன் வந்து நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும் போது பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். ஒரு 200 கிராம் பச்சை மிளகாயை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். எண்ணெயோடு சேர்த்து இதை ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி நல்லா அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தோட சேர்ந்து வரட்டும், கலந்துக்கலாம். இப்போ இந்த மிளகா வந்து கொஞ்சம் வெந்து ரெடியாகட்டும். அடுப்பு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், மிளகா வந்து கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளித்தண்ணியை நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ புளித்தண்ணி எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்ந்து எல்லாமே கொதிக்கணும். அந்த புளித்தண்ணிலே மிளகா வந்து நல்லா ஃபுல்லாக வெந்து புளி வாசனை போக நல்லா ஒரு கொதி வரட்டும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் புளித்தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் மிதமான சூட்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், மேலே அப்படியே நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து நம்ம வெந்தய பொடி வந்து ஆட் பண்ண போகிறோம். மிளகா நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெந்தய பொடி சேர்க்கணும். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து வெந்தய பொடி ஆட் பண்ணிக்கலாம். வெந்தய பொடி வந்து ஹோம்மேட் வெந்தய பொடி. வெந்தயத்தை வந்து நல்லா கடாயில் போட்டு நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் வந்து அரைச்சது தான் இந்த வெந்தய பொடி. வெந்தய பொடியை சேர்த்துட்டு கலந்துட்டோம். கடைசியாக வந்து இதில் நம்ம கொஞ்சம் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்படியே கலந்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லத்தோடு சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்படியே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட புளி மிளகா சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் தயிர் சாதத்துக்குலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், மாவு வந்து மேலே நல்லா அப்படியே புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக மேலே அப்படியே நல்லா புளிச்சு வந்திருக்கு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நாங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு சப்போஸ் சரியான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அப்படியே கூட தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம், சேர்த்து கலந்துக்கலாம். தோசை கல்லில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆகிடுது. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து அப்படியே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதான். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ அடுத்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே சுட சுட இந்த தோசையை சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படியே சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த தோசைக்கு நம்ம ரெடி பண்ண அந்த புளி மிளகாயை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.